அமுக்கி வச்சிடணும் மிதிச்சு.
மொத கம்பு நட்டாச்சு வெற்றிகரமாக. இந்த கம்பு வந்து அழகாக தழுத்துருக்கு பாருங்கள், சூப்பராக தளிர் விட்டு நிற்கிது. வாவ்! ஒவ்வொரு விவசாயிகள் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். லைட்டாக இந்த வச்ச கொப்புகள் தழுக்கிறதுக்கே நமக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து மரங்களில் இருந்த கொப்பெல்லாம் அரைக்கிட்டு அந்த கொப்புகளில் நல்லா விளைஞ்ச கம்புலாம் இருக்கும்ல, அந்த கம்பு வந்து எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இப்போ மிளகு கொடி நடுறதுக்காக வேண்டி தோட்டத்தில் எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு இதாக நடணும். அந்த கம்பு தழுத்து வந்த உடனே பக்கத்தில் நல்ல மிளகு செடி வச்சு அதை வளர்க்கலாம். ஸோ இன்னைக்கு கம்பு நடுதோம். பரவாயில்ல, இவ்வளோ ஆழம் இருக்குது, நட்டுடலாம். கம்பை நடுவோம். ஓகே, இப்படி குத்து குத்தா போதுமா?
ம். அமுக்கி வச்சிடணும் மிதிச்சு.
மொத கம்பு நட்டாச்சு வெற்றிகரமாக. நீங்கள் வந்து நினைக்கலாம், என்னடா ஷூவை போட்டுட்டு வேலை செய்கிறானே அப்படின்ட்டு. இங்கே வந்து அட்டை இருக்குது. ஷூ போட்டாலுமே நேராக கால் வழியாக ஏறி நேராக முதுகுலெல்லாம் வந்து கடிச்சிருது. இன்னைக்கு இங்கெல்லாம் கடிச்சிட்டு. ஓகே, அடுத்த கம்புக்கு போகலாம். அடுத்த குழி. ஸோ ரெண்டாவது குழியில் கம்பு நட்டாச்சு. இது வளர்ந்து வந்த உடனே இது பக்கத்துலேயே குழி தோண்டி அதில் வந்து நல்ல மிளகு செடி நடணும். ஸோ அடுத்த கம்புக்கு போகலாம். இப்படியே தொடர்ச்சியாக நட்டுக்கிட்டே போகணும்.
ஸோ இதே மாதிரி தான் எல்லோரும் இங்கே கம்பு நடுதாங்க. அப்படி குழி தோண்டி மெல்ல வச்சு அப்படிலாம் பண்ணுறதில்ல, குத்திட்டு வைக்கிறாங்க. இங்கே உள்ள மண்ணும் அவ்வளோக்குள்ள செழிப்பாக இருக்குது. இந்த மாதிரி வச்ச கம்பு தான் இப்படி வளர்ந்துருக்கு, எவ்வளோ தடியாக வளர்ந்துருக்கு. இந்த கம்பு வளர்ந்து இப்போ நம்ம கொப்பு அறக்கின மாதிரி அறக்கும்போது அடுத்தபடியாக எடுத்து இதே மாதிரி வச்சிட வேண்டியது. ஸோ இதுதான் இங்கே உள்ள ஃபண்டா. ஆனால் என்ன, கரெக்டான மழை நேரத்தில் கரெக்டாக வச்சோம் அப்படின்னாச்சுனாக்கி வந்துடும். ஸோ நாங்களும் நினைக்கிறோம் இப்போ வந்து மழை முடிய போகுது, ஆனாலும் ஒரு 2-3 மழை பெஞ்சிட்டு அப்படின்னாச்சுனாக்கி இது வந்து தழுத்துரும்னு நினைக்கிறோம். நல்லா தொடர்ந்து இது வளர்ந்ததுக்கு அப்புறமா இதில் எத்தனை கம்பு வளர்ந்துருக்கு, எத்தனை கம்பு வளரலை அப்படிங்கிறத காட்டுறோம். அடுத்தபடியாக மிளகு செடி இதில் வைக்கும்போது காட்டுறோம். ஸோ இதுதான் மிளகு செடி வைக்கும்போது கம்பு நடுறது மிளகுக்கு சப்போர்ட்டாக. இந்த கம்பு வந்து இந்த வேர் இருக்குல்ல, இந்த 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 வேர் இருக்குல்ல, இது வந்து அப்படியே மரத்தில் பதிஞ்சிருது. ஸோ அந்த மரத்துலேருந்து அதுக்கப்புறம் சத்து எடுத்து அந்த நல்ல மிளகு செடி வந்து இப்படி அழகான காய் காய்க்குது. இது நல்லா பெருசாக வளர்ந்ததுக்கப்புறமா அது பழுத்து அதுக்கப்புறமா காய வச்சாச்சுன்னா நல்ல மிளகு. இங்கே வந்து பெருசாக எதுவும் உரங்கிறம் எதுவுமே போடுறதில்ல. இந்த கம்பை வெட்ட வேண்டியது. இந்த கம்பில் உள்ள இலை கொலை எல்லாம் அதுலேயே விழும். கம்புல மிச்சம் உள்ளதெல்லாம் மக்கி அப்படியே உரமாகும். மேலேருந்து அங்கேருந்து இங்கேருந்து தண்ணி வர்றது கொண்டு வர வண்டல் எல்லாம் சேர்த்து வைக்கும். அதுலேயே மறுபடி கொடியை நட்டோம் என்னாச்சுன்னா மறுபடியும் நல்ல மிளகு வருது. ஸோ பியூர் ஆர்கானிக், எந்த விதமான ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணாத நல்ல மிளகு இது. நம்ம தோட்டத்தில் நாங்கள் வந்து இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இவ்வளோ நாளும். நம்ம தோட்டத்தில் நல்லா விளைஞ்சி ரெடி ஆகும்போது நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் இருக்கோம். யார் யார் ஆர்டர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம். கம்பு நட்டு 10 நாள் ஆயிட்டு, 10 நாளைக்கு அப்புறமா எத்தனை கம்பு தழுத்திருக்கு, என்ன மாதிரி தழுத்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்க வந்திருக்கேன். நீங்களும் என் கூட சேர்ந்து பார்க்க வாங்க, பார்க்கலாம். நம்ம இது வந்து நம்ம கீழே ஓரத்துலேருந்து நம்ம மேலே மரம் வாரோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கி இது முதல் முதல்லையே இந்த கம்பு வந்து அழகாக தழுத்துருக்கு பாருங்க. சூப்பராக தளிர் விட்டு நிற்கிது. அது தழுக்கிறதுக்கு முன்னாலே அதில் ஒரு கொடி வேற படர ஆரம்பிச்சிட்டு, காட்டுக்கொடி. இந்த காட்டுக்கொடி வந்து படர ஆரம்பிச்சிட்டு ஸோ அதை பிச்சு போட்டாச்சு. அடுத்தபடியாக இந்த கம்பு பார்த்தீங்கன்னா இதுவும் சூப்பராக தழுத்துருக்கு. இந்த கம்பு ஏனோ சின்னதான தளிர் வந்திருக்கு, நீங்கள் பார்க்கலாம் பாருங்க. சின்ன தளிர் வந்திருக்கு, இது எல்லா இடத்துலையும் வந்திருக்கு. அந்த கொப்பு அது மாதிரி தழுத்துருக்கு நல்லா. இதில் வந்து அவ்வளோக்குள்ள உண்மையாக தளிர் வந்த மாதிரி தெரியல. இங்கே பார்த்துருக்கீங்கன்னா இதில் 2 தளிர் வந்திருக்கு, இது வந்திருக்கு. இந்த கம்பு சூப்பராக தழுத்துருக்கு. ஏன்னு தெரியல, ஒரு சில கம்பு சூப்பராக தழுத்துருக்கு, ஒரு சிலது தழுக்கலை. ஸோ நம்ம நிறைய படிக்க வேண்டியிருக்கோ. இந்த கம்பு சூப்பராக தழுத்துருக்கு. இந்த காட்டு கம்புகள்லாம் தழுத்து வர ஆரம்பிச்சிட்டு இந்த கொப்பு வெட்டின அந்த கம்புகளும் தழுத்து வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த பக்கம் ஒரு கம்பு இருக்குது. இதில் வந்து எந்த தளிருமே நம்ம கண்ணுக்கு தெரியல. மேபி இது சீக்கிரமாக தழுக்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் இதுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இது தழுத்துருக்கு. இதெல்லாம் தழுக்கலை அப்படின்னு நான் நினச்சேன்.
இதெல்லாம் தழுத்துருக்கு. ஸோ 10 நாளில் ஒரு சில கம்பு நல்லா தழுத்துருக்கு, ஒரு சில இதில் வந்து சின்ன குருத்து வந்திருக்கு, ஒரு சிலது வந்து தழுக்காமலே இருக்குது. எது இதெல்லாம் எப்படி வரும் அப்படின்னு தெரியல. ஆனால் இடையிடையே மழை பெய்யறதுனால கண்டிப்பாக தழுத்துரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம கருவேப்பிலை செடியும் லைட்டாக அப்படி பம்முது, மஞ்சள் கலர் அடிக்குது. ஒருவேளை அது இந்த இடத்துக்கு செட் ஆனோடனே அதுக்கப்புறம் நல்லா வந்துடும்னு நினைக்கிறேன். இது தழுத்துருக்கு. எல்லாத்தையும் விட இது வரைக்கும் பார்த்ததுல இதுதான் ரொம்ப பெருசாக தழுத்துருக்கு பாருங்க. சூப்பராக தழுத்துருக்கு. வாவ். ஒவ்வொரு விவசாயிகள் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். லைட்டாக இந்த வச்ச கொப்புகள் தழுத்துக்கு நமக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அது அந்த ஃபீலிங்கே ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த பக்கம் இருக்க கொப்பும் தழுத்துருக்குது. இதில் ஒரு பெரிய கம்பு வச்சுருக்கோம். இதில் இது வரைக்கும் தளிர் காணல. அதே மாதிரி இந்த மரம் இங்கேருந்து தழுக்குதுன்னு நினைக்கிறேன் லைட்டாக. இது தழுத்துச்சு அப்படின்னாச்சுன்னா இங்கேருந்து இந்த கொடிகள் அதில் படர்ந்துடும். இந்த கொடிகளும் பரவாயில்லாமல் நிற்கிது மழையினால். பாருங்கள், இந்த கம்பில் இது வரைக்கும் தளிர் எங்கேயுமே இல்லை. அப்புறம் இந்த கம்பு பாருங்கள், இது நல்லா தழுத்துருக்கு. இந்த நேருக்கு அடுத்தால ஒரு கம்பு நிற்கிது, அதுவும் தழுத்துருக்கு. அதுக்கப்புறமா களை வெட்டினதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை செடி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக, இது வேற ஒரு கருவேப்பிலை செடி, அதெல்லாம் கொஞ்சம் தெளிச்சலாக இருக்குது. காப்பி மரம், காப்பி கொட்டைகள்லாம் காய்ச்சி நிற்கிது. எல்லாமே ஃப்ரீயாக இருக்குது பார்க்கறதுக்கு. இப்போ இந்த கம்பு வந்து தழுக்கலை. ஏன் ராசா நீ தழுக்கலை? ஒரு வேளை சீக்கிரம் தழுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுலேயும் தளிர் எதுவுமே வந்த மாதிரி இல்லை. அதுக்கு மேலே நிற்கிறது அதுலேயும் வரல. அதுக்கப்புறமா இதுல எல்லாம் தளிர் வரல. ஏன் அப்படின்ட்டு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அந்த நேருக்கு உள்ளே நிற்க அந்த கம்பில் தளிர் வந்திருக்குது. அதுக்கப்புறமா இந்த பக்கம் கூடி நிறைய கம்பில் தளிர் வரல. இங்கே ஒரு இந்த கொடிக்காக நம்ம ஒரு கம்பு நட்டோம் இல்லையா, இந்த கம்பு வந்து தளிர் வந்திருக்கு சின்னதாட்டு பாருங்க. இன்னும் இந்த பக்கம் உள்ளதுல இந்த லாஸ்ட்ல வச்சிருக்க இந்த கம்பு தழுத்திருக்கு பாருங்களா, இது சூப்பராக தழுத்திருக்கு. இப்போ நம்ம களை வெட்டு வீடியோவில் பார்த்ததை விட வந்து இந்த மிளகெல்லாம் இன்னும் நல்லா தடிச்சு வந்திருக்குது, வளைஞ்சிக்கிட்டே வருது. இந்த கொப்பும் மெல்ல மெல்ல தழுத்து வருது. அடுத்து ஸோ இது வரைக்கும் பாதி தூரம் வரைக்கும் வந்திருக்கேன். 50% வந்து தழுத்த மாதிரி இருக்குது. ஒரு சிலதில் வந்து நல்ல தளிர் வந்து கொப்பு அழகாக வந்திருக்கு. இதெல்லாம் தழுக்கலை இன்னும்.
இந்த நேருக்கு இந்த கம்பு வந்து தழுத்துருக்குது சரளமாக. அப்புறமா இந்த நேருக்கு அங்கே வழி உள்ளதெல்லாம் கொஞ்சம் தழுக்காமல் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம மேலே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த கம்பு தழுத்திருக்கு, இதுக்கு அடுத்தால உள்ளது தழுத்திருக்கு, இதுக்கு அடுத்தால உள்ளது தழுத்திருக்கு, இதுக்கு அடுத்தால உள்ளது தழுத்திருக்கு. அதுக்கப்புறமா இது பாருங்களேன் காப்பி செடி. இது ரெண்டாவது காப்பி செடி. கீழே ஒன்று நிற்கிது, இங்கே ஒன்று நிற்கிது. இது நல்லா இதுலேயும் காப்பி காய் காய்ச்சிருக்குது, நிறையா காப்பி காய் காய்ச்சிருக்குது. ஒரு பழம் இருக்குது. ஒரு 10 நாளைக்குள்ளே இது லேசாக தழுக்கும் போதே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து தனி சுகம்தான். ஆனால் இதே இது இந்த கம்புகள்லாம் நல்லபடியாக வளர்ந்து இதுக்கு பக்கத்துல எல்லாம் கொடி வளர்ந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற இமேஜின் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அதுக்கு நிறைய உழைக்க வேண்டி இருக்குது. அதே மாதிரி நமக்கு வேலை தேவை. இந்த மாதிரி நிறைய தேவைகள் இருக்குது. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் எல்லாம் அப்படி ஒரு எல்லாமே அப்படி அங்கே அப்படி பக்க கொப்பெல்லாம் விட்டு சூப்பராக அப்படி நின்றுச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு நான் இமேஜின் பண்ணுறேன். இருந்த கொடி பார்த்தீங்களா, அந்த கொடியிலையும் இருக்கிற மிளகெல்லாம் அப்படி சூப்பராக விளைஞ்சு வருது. இதுதான் நமக்கு இருக்கிற கொய்யா மரம். இது இந்த கால்வாய் ஓரத்தில் இருக்குது. நம்மளுக்கு வந்து இங்கேயும் இடம் இருக்குது கொஞ்சம். இங்கே நம்ம கம்பே நடலை, ஏன்னா நான் வந்து இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இதில் வந்து கொப்பை அரைக்கி விட்டேன், அது லைட்டாக தழுத்து வருது. ஒரு சீத்தாப்பழம் மரம் இருக்குது, கொய்யா மரம் இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறதுல ஒரு 1 2 3 4 5 6 7 8 9 10, ஒரு 10 மிளகு செடி தான் இருக்குது. அதுக்கப்புறமா மற்றது எல்லாமே வந்து பெருசாக காய்க்காமல் காய்ச்சிருக்கிறது வந்து ஒரு 10 மிளகு செடி இருக்குது. ஸோ எல்லா மிளகு செடியும் நல்லா காய்க்கணும் நெக்ஸ்ட் இயர். அதே மாதிரி நிறைய மிளகு செடி வச்சு எல்லாமே அப்படி வளர்ந்து வரணும். அதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். சீக்கிரமாக அது நடக்கும். இந்த மிளகு செடி, காஃபி செடி இதெல்லாம் காட்டிட்டேன். மஞ்சள் வந்து அது தன்னைத்தானே வளர்ந்து தோட்டத்தில் நிற்கிது. நம்ம கொஞ்சம் நட்டிருக்கோம். அது எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நாளடைவில் மிளகுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து அதுக்கப்புறமா மஞ்சளுக்கு வந்து செகண்ட் ப்ரையாரிட்டி கொடுத்து வளர்ப்போம். நம்மகிட்ட வந்து 3 பாக்கு மரம் நிற்கிது. ரொம்ப பழைய பாக்கு மரம் பார்த்தீங்கன்னா இது ஒரு பாக்கு மரம். உயரத்தை பார்த்தீங்கன்னாக்கி அப்படி பயங்கரமாக இருக்கும், ஆகாயத்தை தொடக்கூடிய உயரம் இருக்குது. இப்போ 3 பாக்கு மரமும் நம்ம மேலே வந்து தெரியுது தலைகள். இந்த பாக்கு மரத்தில் கொஞ்சம் லைட்டாக காய்ச்சிருக்க மாதிரி இருக்குது. அந்த பாக்கு மரத்தில் 2-3 காய் கிடக்குது பாருங்க. அது கீழே அங்கே நிற்கிது, இது இங்கே நிற்கிது. அப்புறமா நமக்கு இந்த பக்கம் வந்து ஒரு பலாமரம் நிற்கிது. இந்த கீழே இருந்து பாருங்க, இந்த தடி இந்த மூடு இருக்கு இல்லையா, இதுதான் வந்து நம்மளோட பலாமரம். இங்கே வந்து உயரமாக நிற்கிது. இதுக்கு பின்னாடி ஒரு மிளகு கொடி நமக்கு இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு பலாமரம் நிற்கிது. அது வந்து இவளோட தங்கச்சி தோட்டம் அந்த பக்கம் இருக்குது. இன்னும் நாங்கள் நிறைய டெவலப் பண்ண வேண்டி இருக்குது. நல்லா டெவலப் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு வச்சுனாக்கி அதுக்கப்புறம் தோட்டம் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த அட்டைகள் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு மருந்து ஏதாவது அடிக்கணும். அப்படி அடிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுனாக்கி இங்கே தோட்டத்திலே நல்லா சமையல் பண்ணி சாப்பிடலாம். அட்வென்ச்சரஸாக இருக்கும் பார்க்கறதுக்கு. களை வெட்டி அதுக்கப்புறமா கொப்பு அரைக்கி தோட்டத்தை ஓரளவு க்ளீன் பண்ணி வச்சதுனால நல்லா சந்தோஷமா இருக்கா?
ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம்.
ரொம்ப நாள் எதிர்பார்த்தது இப்போ நடந்திருக்கு.
இப்போ நடந்திருக்கு.
இன்னும் தொடர்ச்சியாக நம்ம தோட்டத்தில் வேலை செய்வோம், ஒன்று ஒன்றா நடுவோம்.
ம் ம்
மழையோடு வந்து நட்டால் இதோடய நல்லா தழுக்கும்.
ம்
அப்புறமா கொடி எல்லாமே மழை ஜூன் மாதம் ஆரம்பிக்கும்.
ம் ம்
ஜூன் ஜூலை 4 மாதம் அப்படி தொடர்ச்சியாக பாம்பேயில் எப்படி மழை பெய்யுதோ அதை மாதிரி இங்கே பெய்யும்.
ம் ம்.
ஆனால் அதோட அதிகமாக இடையடையாக பெஞ்சிரும். அதனால் பரவாயில்ல.
ஸோ இப்போ நமக்கு முக்கியமாக வேலி வேணும் இல்லையா?
வேலி இல்லைன்னா ஒன்றும் நட முடியாது.
ம் பார்க்கலாம்.
பார்ப்போம். வேலி மட்டும் கட்டிட்டோம்னா ஓரளவு நல்லா நட்டோம்னாக்கி இது மாடெல்லாம் உள்ளே வராது.
ம் ம். ஸோ நமக்கு வந்து ஒரு சைடாவது குறைஞ்சபட்சம் வந்து வேலி நடணும். ஸோ இந்த கம்பு நட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இந்த கம்பெல்லாம் தழுத்துருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நாங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற மாதிரி நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள்.
நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணாமல் லைக் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கீங்க.
ம்.
தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே.
தொடர்ந்து பாருங்கள். ஆனால் அப்பப்போ லைக் பண்ணுங்கள்.
ம்,
நாங்கள் கஷ்டப்பட்டு இவ்வளோக்குள்ளே எல்லாம் பண்ணுறதை கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். அப்போ எங்களுக்கும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும் இல்லையா?
சந்தோஷமாக இருக்கும். ம் ம்.
சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடிக்கிறோம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamil Mumbaikars.
Tamil Mumbaikars, பாய்.
பாய்.